ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் NAPABNA. ஏடா குடிசை வீட்டை காட்டிகிட்டு இருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? இது குடிசை வீடு இல்லைங்க, இது வந்து ஒரு கடையாமா. எனக்கும் தெரியாது. எனக்கு அது பார்த்தாலே தெரியுது. எனக்கு க்ளோஸ் பண்ணுற மாதிரி எந்த ஒரு செட்டப்பும் பண்ணாமல் இருந்திருந்தாங்க. அந்த கடையில் வேறு பால் கூட காய்ச்சி வச்சுருந்தாங்க. அதாவது வாஸ்து நாள் அன்னைக்கு வந்து, இன்றைக்கி லாஸ்ட்டு சண்டே வந்து வாஸ்து நாள், அதனால் வந்து பால் காய்ச்சிருந்தாங்க. இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் காமாட்சிப்பட்டின்ற ஒரு வில்லேஜில் தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இங்கே பஸ் ஏற வந்தோம். அங்கே தான் இந்த வீடியோ, இந்த குடிசையை பார்த்தேன். பனை ஓலையில் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பார்த்ததுனால ஒரு சந்தோஷம். எப்பயுமே இப்போல்லாம் மாடி வீடு, சீட்டு வீடு அது மாதிரி ஆயாச்சு. இப்போ வந்து இந்த பனை ஓலையில் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பார்க்கவே. இப்போ ரொம்ப வெளியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாட்டாக இருந்தது. உள்ளே போனது அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மீண்டும் அந்த பொற்காலத்துக்கு போவோமா அப்படின்றது எனக்கு தெரியல. இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம், ஒரு 10 நிமிஷம் ஒரு சந்தோஷமான இடத்துல, ஒரு குளுமையான இடத்துல இருந்தோன்ற ஒரு மகிழ்ச்சி, அவ்வளோதான். இங்கே வந்து இதுக்கு முன்னாடி வந்து இந்த குடிசை இருக்கிற இடத்துல வந்து ஒரு நெல் கூடை இருந்தது. அது வந்து இடிச்சிட்டாங்களாம். நானே இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் இங்கே போயிருந்தேன். நானும் கிரகப்பிரவேசத்துக்கு தான் போயிருந்தேன். அதனால் வந்து இங்கே ஒரு குட்டி கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ஹாப்பியாக இருக்குது. நம்ம பாரம்பரியத்தை விட்டு மறந்துட்டே இருக்கோமோ அப்படின்னு ஒரு சின்ன மன வருத்தம் இருக்குது. இருந்தாலும் இது மாதிரி ஒரு விஷயத்த பார்க்குற போது ஹாப்பியாக இருக்குது. பாய்.